கல்யாணக்காரன் வீட்டில் உள்ள டேஸ்ட்டோட செம்மையாக இருக்குது. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கலாம். இன்றைக்கி என்ன செய்ய போகிறோம்னாக்கா தால்ச்சா. தால்ச்சாண்டாக்கா நம்ம கல்யாணக்காரங்க வீட்டிலலாம் தால்ச்சா செய்வாங்க. அவ்வளோ மணமாக இருக்கும், அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும் தால்ச்சா. அந்த தால்ச்சா செய்ய போகிறோம். அது சிம்பிளாக செய்யலாம், பெரிய வேலை கிடையாது தால்ச்சா செய்கிறது. எப்படி கல்யாணக்காரங்க வீட்டில் செய்கிறாங்களோ அதே மாதிரி நம்ம செய்யலாம், அதே மெத்தடில். வாங்க பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை புதுசாக பார்க்குற ஃப்ரெண்ட்ஸோ ஃபேமிலி யாராக இருந்தாலும் மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் பெல் ஐக்கனுக்கு கிளிக் பண்ணி ஹாலில் போடுங்க. அதுமாதிரி நம்ம Instagram page, Facebook page follow பண்ணாமல் இருந்தீங்கன்னா மறக்காம ஃபாலோ பண்ணிங்க. அது உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலி எல்லாம் ஷேர் பண்ணுங்கள். வீடியோ பார்க்குறீங்க ஃபுல்லாக பார்க்க மாட்டீங்க, ஃபுல்லாக பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணுங்கள், வீடியோ பிடிக்கலாம் அன்லைக் பண்ணுங்கள். நீங்கள் தால்ச்சா செய்கிறதுக்கான என்ன எடுத்துருக்கேன்டாக்கா ரெண்டு மாங்காய் ரெண்டு மாங்காய் எடுத்திருக்கேன், ஒரு மூணு கத்திரிக்காய், ஒரு கேரட்டு, ரெண்டு வாழைக்காய், உருளைக்கிழங்கு, தக்காளி மூணு, நாலு பச்சை மிளகா. தால்ச்சா செய்கிறதுக்காண்டி கொழுப்பு வாங்கியிருக்கேன் ஒரு முக்கால் கிலோ. எப்படின்னா கொழுப்பு, தொப்புசா, எலும்பு இது ஒரு முக்கால் கிலோ வாங்கியிருக்கேன். ஒரு ரெண்டு வெங்காயம், ஒரு நாலு பல்லு பூண்டு, இஞ்சி, ஜீரகம், மிளகு, சோம்பு, மல்லி, சோம்பு. அது இப்படி அரைப்போம். அடுத்தது வாங்க ஃபஸ்ட்டு காய்கறி வெட்டிக்குவோம். புளி நான் ஊற வச்சுருக்கேன். அது மாதிரி கடலப்பருப்பு, துவரம் பருப்பு நான் வேக வச்சுருக்கேன், நான் காட்டுறேன். ரெண்டாவது தேங்காய் வந்து ஒரு தேங்காய் எடுத்திருக்கேன், அதை அரைச்சி நம்ம ஊற்றுவோம். அது தேங்காய் இதில் வந்து லாஸ்ட்டாக தான் இது புளி, தேங்காய், பருப்பு அதெல்லாம் லாஸ்ட்டாக ஊற்றுறது. வாங்க மசாலா என்னென்ன மசாலா பார்த்துருவோம். மிளகு மிளகு, அடுத்தது சோம்பு, ஜீரகம் எல்லாம் வந்து ஒரு ரெண்டு ஸ்பூனு அளவுக்கு எடுத்துங்க. எந்த அளவுக்கு நீங்கள் தால்ச்சா வைக்கிறீங்களோ பத்து பேருனாக்கா ஒரு ரெண்டு ஸ்பூன் போட்டால் போதும். அதே கூட செய்கிற மாதிரி இருந்தால் அது அந்த மாதிரி இருபத்தஞ்சி கிராமு ஐம்பது கிராம் போட்டுக்குங்க. உங்களுக்கு தேவைக்கு அளவுக்கு போட்டுக்குங்க. மசாலா வந்து மல்லி போட்டுருவோம். என்ன அரைச்சி தான் போடணுமான்னு இல்லை, நீங்கள் பவுட்ரு கிடைச்சாலும் பவுட்ரு வாங்கிக்கிங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. நான் வந்து அரைச்சி போட்டால் தான் உங்களுக்கு நல்லா மணமாக இருக்கும் தால்ச்சா. அதெல்லாம் அரைச்சாவது இது தனியாக அரைச்சிக்குவோம். தால்ச்சாக்கு வந்து தக்காளியில் வந்து ரொம்ப சின்ன சின்ன வெட்ட வேணாம், கொஞ்சம் பெருசு பெருசாக வெட்டிக்கிங்க. ஏன்னா கரைஞ்சிரும் தக்காளி, அதில் கொஞ்சம் நீ பெருசாக வெட்டிக்கிங்க.
தால்ச்சா வந்து கேரட் வந்து ரவுண்ட் ரவுண்டாக வெட்டுங்க, நீட் நீட்டாக வெட்டிடாதீங்க, கட்ட கட்டமாக வெட்டிடாதீங்க, நல்லா இருக்காது. அதனால் தால்ச்சாக்கு வந்து எப்பயுமே கேரட் வந்து நீட் நீட்டாக இருக்கணும், அப்போ நல்லா இருக்கும். கேரட்டு இதெல்லாம் தண்ணியில் போட்டுருங்க. அதுமாதிரி உருளைக்கிழங்கு கத்திரிக்காய் எதாக இருந்தாலும் தண்ணியில் போட்டுருங்க. உருளைக்கிழங்கு வந்து சின்ன சின்ன வெட்டக்கூடாது. இந்த பாருங்க, நாலாக போடணும். ஒரு உருளைக்கிழங்கு நாலாக போடணும். ஏன்னா தால்ச்சாக்கு வந்து உருளைக்கிழங்கு எப்பயுமே பெரிய துண்டாக இருந்தால் தான் நல்லாயிருக்கும். இந்த மாதிரி பெரிய பெரிய துண்டாக போட்டுங்க. உருளைக்கிழங்கு எப்பயுமே சின்னதாக போட்டுறாதீங்க. இங்க பாருங்க, இந்த அளவுக்கு. அடுத்து கத்திரிக்காய் வெட்டிடுவோம். கத்திரிக்காய் வந்து இப்படி ரெண்டாக வெட்டிங்க. வெட்டிட்டு இப்படி கிராஸில் மெயினாக சொத்தெல்லாம் பார்த்துங்க. கத்திரிக்காயில் வந்து சொத்தை இருக்கும், சொத்தெல்லாம் பார்த்துங்க. கத்திரிக்காய் எப்பயுமே கிராஸாக வெட்டுங்க. இந்த தால்ச்சாக்கு வந்து எப்பயுமே பெருசு பெருசாக தான் இருக்கணும் காய்கறிங்க, சின்ன சின்ன வெட்டிடக்கூடாது. வெட்டினா அப்புறம் கரைஞ்சிரும். அடுத்து வாழைக்காய் சீவிடுவோம். வாழைக்காய் தோலை சீவிட்டு இந்த மாதிரி சுத்தமாக பச்சை இல்லாமல் எடுத்துக்கணும் வாழைக்காவை. அதே மாதிரி வாழைக்காய் வந்து இப்படி ரெண்டாக கீறிக்கிங்க. கீறி இப்படி கிராஸாக இப்படி கிராஸாக போடுங்க. எப்பயுமே வாழைக்காய் இப்படி கிராஸாக இருக்கணும். அதுமாதிரி தண்ணியில் போட்டு வச்சுக்கோங்க, இல்லைன்னா கருத்து போயிடும். கத்திரிக்காய் வாழைக்காய் உருளைக்கிழங்குலாம். அடுத்து மாங்காய் வெட்டிடுவோம். மாங்காய் வெட்டியாச்சு, தக்காளி வெட்டியாச்சு, காய்கறி வெட்டியாச்சு. இப்போ அடுத்து பச்சை மிளகா, அதேமாதிரி பச்சை மிளகாவும் தண்ணியில் போட்டுருங்க, முடிஞ்சிச்சு. இப்போ அடுத்து வெங்காயத்தை வெட்டிடுவோம்.
வெங்காயத்தை எப்பயுமே ஒரு தோல் வர மாதிரி எடுத்துக்கோங்க, அப்போ நல்லா இருக்கும் வெங்காயம் பார்க்க. அடுத்து பூண்டு உரிச்சிருவோம். இந்த தால்ச்சாக்கு வந்து மெயின் இஞ்சி பூண்டு தான். அதனால் இஞ்சி பூண்டு அதிகமாக கொடுத்துடக்கூடாது, கம்மியாக கொடுத்துடக்கூடாது. கரெக்டாக அந்த லெவலுக்கு இருக்கணும், அப்போ தான் நல்லாயிருக்கும். இஞ்சி சுரண்டும் பார்த்து சுரண்டுங்க, ஏன்னா ஃபுல்லாக சதையை எடுத்துடாதீங்க, மேலே ஒரு தோல் மட்டும் எடுத்தால் போதும். சில பேர் கழுவாங்க கொள்ளாமல் அப்படியே இஞ்சியை பாதி சுரண்டி சுரண்டாமல் போடுவாங்க, அந்த மாதிரி போடக்கூடாது. இந்த தால்ச்சாக்கு வந்து நல்லா சுரண்டி இருக்கணும். அதே மாதிரி சதையை சேர்த்து எடுத்துடாதீங்க. மசாலா அரைச்சிருக்கோம், நல்லா அரைப்பட்டுருச்சு. இந்த பாருங்க, நல்லா அரைப்பட்டுருச்சு. இப்போ கிண்ணில் கொட்டிடுவோம் இந்த மசாலாவை. தால்ச்சாக்குள்ள மசாலா ரெடி ஆகிட்டு அரைச்சாச்சு. இங்கே பாருங்க, இந்த அளவுக்கு பொற பொறப்பு இல்லாமல் அரைச்சிக்குங்க, அப்போ நல்லா இருக்கும் இஞ்சி பூண்டு அரைச்சாக்க. ரெடி ஆயிடுச்சு தால்ச்சாக்குள்ள ஐட்டம் எல்லாம் ரெடி ஆயிடுச்சு. இதுதான் தால்ச்சாக்குள்ள ஐட்டம். இங்கே பாருங்க, மாங்காய், தக்காளி, பச்சை மிளகா, வெங்காயம், மல்லி புதினா, அரைச்சி வச்ச மசாலா, கொழுப்பு, கத்திரிக்காய், வாழைக்காய், உருளைக்கிழங்கு, புளி, இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, பட்டைக்கிராம்பு ஏலக்காய் பட்டைக்கிராம்பு ஏலக்காய். இப்போ பருப்பு வெந்துக்கிட்டு இருக்கு. இங்கே பாருங்க, பருப்பு வேக்காடாயிருச்சு. இறக்கிடுவோம் பருப்பை.
தால்ச்சாக்குள்ள பருப்பு வேக்காடாயிருச்சு, அப்படியே இறக்கி வச்சுருவோம். இப்போ அடுத்தது தால்ச்சா ரெடி பண்ண வேண்டியதான் முடிஞ்சுட்டோம் பண்ணியாச்சு. இப்போ வந்து அடுப்பை பற்ற வச்சுருவோம். இப்போ சட்டி சூடாயிருச்சு, ஆயில் ஊற்றிக்குவோம். ஆயில் அதிகம் கொடுக்க வேணாம், சும்மா லைட்டாக கொடுத்தா போதும். ஏன்னா நம்ம கொழுப்புலாம் போடுறதுனால ஆயில் அதே கொடுக்க அதிகமாக, அது லைட்டாக ஆயில் கொடுத்தா போதும். இப்போ ஏலக்காய் ஏலக்காய் ஒரு நாலு, ரெண்டு துண்டு பட்டை, ரெண்டு துண்டு பட்டை கிராம்பு கொஞ்சோண்டு. இப்போ பட்டை கிராம்பு ஏலக்காய் நல்லா கொதி வந்துருச்சு. இப்போ வந்து கொழுப்பை போட்டுருவோம். கொழுப்பு எலும்பு மட்டும் போடுங்க, தொப்பு சாப்பதிக்கு போட்டுறாதீங்க. ஏன்னா அந்த கொழுப்புல உள்ள எண்ணெய் கொஞ்சம் குறையிறதுக்காண்டி நம்ம கொழுப்பு போட்டாங்க ஸ்டார்டிங்க. இப்போ கொழுப்பு போட்டு பத்து நிமிஷத்துல வெங்காயம் வெங்காயம் மட்டும் தான் போடணும், எதுவும் போட்டுறாதீங்க. வெங்காயத்தை போடுங்க. வெங்காயத்தை போட்டு ஒரு தாளி கொஞ்சம் வெங்காயம் வதங்கட்டும். லைட்டாக மஞ்சத்தூள், அடுத்து மிளகாத்தூள், அவ்வளோதான் மசாலா. இதுக்கு அடுத்து உப்பு போடணும். தயிர் ரெண்டு ஸ்பூன் எடுத்து போட்டுக்கணும். உப்பு. இப்போ நம்ம இஞ்சி பூண்டு அரைச்சி வச்சதில் என்ன பண்ண போகிறோம்னாக்க, இந்த பச்சை மிளகா பச்சை மிளகா தக்காளி, தயிர் ரெண்டு ஸ்பூனு. தயிர் வந்து கெட்டி தயிரை கொடுத்துங்க, தண்ணி தயிர் தண்ணி தயிர் கொடுக்க வேணாம், கெட்டி தயிரை கொடுத்துங்க, அப்போ நல்லா இருக்கும். தயிர் ரெண்டு ஸ்பூன் கொடுத்தாச்சு.
மல்லிப்பூ கட் பண்ணி வச்சுக்கோங்க. வெங்காயம் நல்லா வதங்கிருச்சு. இப்போ தொப்புசா போட்டுருவோம். இப்போ லைட்டாக மிளகாத்தூள், மினுமினுப்பு தால்ச்சா வந்து மினுமினுப்பாக இருக்கிறதுக்காண்டி கொஞ்சம் மிளகாத்தூள் கொடுத்துக்குவோம். ரொம்ப கொடுத்துட்டாங்க, ஆல்ரெடி மிளகாத்தூள் போட்டுருக்கால சும்மா லைட்டாக இந்த மினுமினுப்புக்காண்டி கொஞ்சம் மிளகாத்தூள் கொடுத்துங்க. கலர் கொடுக்கும், நல்லாயிருக்கும் பார்க்க மினுமினுப்பாக. இப்போ இந்த மசாலா கொடுத்துருவோம். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு எல்லாத்தையும் ஒன்றா கொடுத்துருவோம். அடுத்தது மசாலா, நம்ம எடுத்து வச்சிருந்த மசாலா அதையும் கொடுத்துருவோம். கொடுத்துட்டு ஒரு கிண்டி கிண்டிக்கிங்க. நம்ம கட் பண்ணி வச்சிருந்த கத்திரிக்காய், வாழைக்காய், உருளைக்கிழங்கு, கேரட்டு. இப்போ தண்ணி ஊற்றிடுவோம். அதிகமாக தண்ணி ஊற்றக்கூடாது, அதையும் சொல்லிடுறேன். சும்மா ஒரு அரை கப்பு ஊற்றினா போதும். அந்த காய்கறிங்க நனையிற அளவுக்கு தண்ணி ஊற்றினா போதும். ரொம்ப தண்ணி ஊற்றக்கூடாது, ஏன்னா பருப்பில் ஆல்ரெடி தண்ணி இருக்கனால நம்ம அதிகம் தண்ணி கொடுக்கக்கூடாது இந்த தால்ச்சாக்கு. அந்த காய்கறிங்க நனையிற அளவுக்கு இருந்தால் போதும். இப்போ கொஞ்சமாக கறி மசாலா கொடுத்துக்குவோம். கறி மசாலா கொஞ்சம் கொடுக்குறேன், ரொம்ப கொடுக்குறேன், சும்மா லைட்டாக. அதையும் ஒரு கிண்டி கிண்டிக்கிங்க அப்படியே கறி மசாலாவும் சேர்த்து அப்படியே மூடி போட்டு மூடிடுவோம். அவ்வளோதான் முடிஞ்சு. இப்போ காய்கறி நல்லா வேக்காடு ஆகணும். நாம ஓப்பன் பண்ணி பார்ப்போம். நல்லா கொதி வந்துருச்சு, காய்கறி நல்லா உடைய ஆரம்பிச்சிருச்சு. இந்த டயத்தில் மாங்காய் போட்டுருவோம். மாங்காய் ஒரு கழு கழுவி போடுங்க, அப்படியே போட்டுறாதீங்க, மண் இருக்கும். நல்லா ஒரு கழுவி கழுவி அப்படியே மேலே போட்டுருங்க. மாங்காய் போட்டு இந்த செகண்டில் பருப்பு புளி இது போட்டுற வேண்டியதான். பருப்பில் வந்து தேங்காய் ஊற்றிடுவோம். தேங்காய் அரைச்ச தேங்காய் ஊற்றிடுவோம் பருப்பில்.
அப்படி புளி புளி கரைச்சி வச்சுட்டேன், புளி ஊற்றிடுவோம். அதோட கருவேப்பிலை, மல்லி, புதினா எல்லாம் கலந்து போட்டுருங்க. இதில் அப்படியே ஒரு கிண்டு. பருப்பு, புளி, தேங்காய், கருவேப்பிலை எல்லாத்தையும் ஒன்றா மிக்ஸ் பண்ணிக்கங்க இந்த மாதிரி. அப்போ தான் நல்லா மணமாக இருக்கும். இப்போ அப்புறம் அப்படியே ஒரு கிண்டு கிண்டி அப்படியே ஒரு அஞ்சு நிமிஷம் தம்மில் போடுங்க. ஒரு கொதி வரட்டும். இது மட்டும் மூடி போடக்கூடாது, இந்த பருப்பு கொதிக்கணும், அதனால கொஞ்சம் மூடி போடாமல் விட்டுருங்க அப்படியே. இப்போ தால்ச்சா கொதி வர ஆரம்பிச்சிருச்சு. பருப்பு கீழே உட்காரும், அதில் லைட்டாக ஒரு கிண்டு கிண்டிக்கிங்க. உப்பு உரப்புலாம் கரெக்டாக பார்த்துங்க, புளிப்புலாம் தால்ச்சாக்கு வந்து. ஏன்னா இந்த கண்டிஷன் தான் பார்க்கணும். லைட்டாக உரப்பு கம்மியாக இருக்குது, அதில் லைட்டாக மிளகாத்தூள் ரொம்ப போட்டாங்க, லைட்டாக போட்டுங்க. உங்களுக்கு தேவை உங்களுக்கு தேவைப்பட்டா போட்டுக்குங்க. உப்பு கொஞ்சம் போட்டுங்க, உப்பு கம்மியாக இருக்குது. இப்போ மல்லி புதினா போட்டுருவோம். லாஸ்ட்டாக கொஞ்சம் மல்லி புதினா. இது மட்டும் அப்படியே சிம்மில் வச்சிட வேண்டியதான், முடிஞ்சிச்சு. எதுக்கு சிம்மில் வைக்க சொல்கிறேன்னாக்கா அப்போ தான் அந்த மேலே ஆயில் விட்டு நல்லா மினுமினுப்பு கொடுக்கும், பார்க்க நல்லா இருக்கும். இப்போ லைட்டாக ஒரு மூடியை போட்டு அப்படியே மூடி வச்சிருவோம். ஒரு அஞ்சு நிமிஷம் அப்படியே தம்மில் இருக்கட்டும். அப்படியே ஒரு அஞ்சு நிமிஷம் தம்மில் வச்சுன்னா ஆட்டோமேட்டிக்காக தால்ச்சா ரெடி ஆகிடும். தால்ச்சா, மீன் வறுவல், அப்பளம், வேறு லெவலில் இன்னைக்கு சாப்பாடு வந்து. இதெல்லாம் தால்ச்சா பாருங்க. இந்த வாழைக்காய், எலும்பு, உருளைக்கிழங்கு, மாங்காய், செம்மையான ஒரு தால்ச்சா அது. அது இந்த பலா சோத்துக்கு தால்ச்சோத்துக்கு அப்படிதான் இருக்கும், வேற லெவலில்.
பிஸ்மில்லா. நல்ல மனம், செம்மையான மனம். உண்மை செஞ்சு பாருங்க வீட்லேயே. உண்மையிலே கல்யாண வீட்டில் உட்காந்து சாப்பிட்ற மாதிரி டேஸ்ட்டுக்கு வரும், அந்த ஃபீலிங் கிடைக்கும் உங்களுக்கு. வீடியோ பிடிச்சிருந்தாக்கா மறக்காமல் லைக் பண்ணுங்கள். அதுமாதிரி வீடியோ பிடிக்கலாம் அன்லைக் பண்ணுங்கள். அதுமாதிரி நம்ம சேனல் புதுசாக பார்க்குற ஃப்ரெண்ட்ஸோ ஃபேமிலி யாராக இருந்தாலும் மறக்காம நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் பெல் ஐக்கனுக்கு கிளிக் பண்ணி ஹாலில் போடுங்க. வீடியோ பிடிச்சா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலி எல்லாம் ஷேர் பண்ணுங்கள். அதுமாதிரி நம்ம Instagram page, Facebook page follow பண்ணாமல் இருந்தீங்கன்னா மறக்காம ஃபாலோ பண்ணிங்க. மீண்டும் அடுத்த வேலை சந்திப்போம். ஓகே, பாய் பாய் மக்களே.